நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் முதல் எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாற்றங்கள், இந்த சனி பெயர்ச்சியினால் வருகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ன, அதனால் வருகின்ற அதிர்வலைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றின முழு விஷயம். அது இந்த ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரங்க பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், யூஏ யூஎஸ் யூஏஇ யூஎஸ்லலாம் இருக்கிறவங்க எல்லாமே இந்த பதிவை பார்க்கும்போது உங்களுக்கு ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் கர்ம சனியாக இருக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி லாப சனியாக வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட களம் காணப்போகிறார் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விவரம். என்ன பண்ண போகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கர்ம சனியாக இருக்கும்போது உங்களுக்கு நிறைய டிப்ரெஷன், ப்ரெஷர்ஸ் அப்படின்லாம் கொடுத்து பெரிய பஞ்சாயத்தெல்லாம் இழுத்து விட்டுருப்பார். பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறத அலங்கரித்தாலும் நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் பாதி சம்பளம் இப்போது குறைச்சிருப்பாங்க. இனிமே வர காலங்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னா பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு வர, அப்போ ரொம்ப சந்தோஷமான தருணத்துக்கு நீங்கள் வரப்போகிறீங்க. பத்தில் படாத பாடுபடுத்தி உங்களுக்கு வேலை இல்லாமல், வேலை கிடைச்சாலும் அதில் நிம்மதி இல்லாமல் பிரச்சனைகளை சந்தித்து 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 வந்துட்டுருக்கீங்க. அப்போ இந்த க இந்த தொழிலானது இப்போ புதுசாக அமைய போகுது. இல்லை சில பேர்த்துக்கு ஏற்கனவே இருக்கின்ற விஷயங்கள், தொழில், உத்தியோகம் அதெல்லாம் இப்போ மாறி நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டத்தில் நுழைய போகிறீங்க. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்க போகுது? இந்த பத்தாம் இடத்துல இருக்கின்ற அந்த கர்ம சனி பதினோராம் இடத்துக்கு வரும்போது சனி லாபத்தை அது கொடுப்பாரா அப்படின்னு கண்டிப்பாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். எப்படிப்பட்ட லாபத்தை கொடுப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் உத்தியோகத்தில் எனக்கு ப்ரொமோஷனே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. தொழில் நடத்துகிறேங்க, இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு தொழில் ரொம்ப நாளாக நடத்திட்டு இருக்கேன், ஆனால் பெரிய முன்னேற்றம்லாம் இல்லைங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ முன்னேற்றம் லாபத்தோடு இருக்குது. ஸ்டார்ட் அப் இப்போ தாங்க பண்ண போகிறேன் அப்படி ஒரு என்டர்பிரினராக இப்போ தான் ஸ்டார்ட் அப் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சூப்பரான டைம். லெவன்த் பிளேஸ். இதில் என்ன பெரிய சிக்கல் இந்த லாபசனியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு பார்வை பார்க்குற இடத்துல கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எந்த எந்த இடம் அப்படின்னா எந்தெந்த இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னும் போது பதினோராம் இடத்துலேருந்து மூணாம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறார்.
அப்போ என்ன பண்ணணும்? ராசியை பார்த்தாருன்னா என்ன பண்ணுவார்? மன சஞ்சலத்தை, மன சங்கடத்தை, மனக்குழப்பத்தை கொடுப்பார். அப்போ நீங்கள் அதெல்லாம் தாண்டி தான் அந்த லாபத்தை நீங்கள் அடைஞ்சாகணும். அப்போ இந்தந்த இடத்துல யார் ராசிக்கார மேலே உழுவுறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு அவமானங்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்திடும். கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இந்த ராசிக்காரங்க. ஏன்னா நிறைய பேர் லாப சனி வந்தோடனே ஒரு காலரை தூக்கி போட்டுப்பாங்க. கண்டிப்பாக பா எனக்கு லாப சனி ஒரு லாபம் கொட்டோ கொட்டோ போடும், கண்டிப்பாக கொட்டும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் லாட்ரியில் யோகம் அந்த மாதிரி ஸ்பெக்குலேஷன்லாம் போனீங்கன்னா நல்லா மாட்டிப்பீங்க. ட்ரேடிங் போனீங்கன்னா நல்லா மாட்டிப்பீங்க. ட்ரேடிங்னாலும் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்லாம் இருக்கா, அந்த பிராப்தம் இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணலாம், சரிங்களா? அப்போ ஷேர் மார்க்கெட் இது மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. ஒரு லாட்ரி டிக்கெட்டு, இது பொதுவாக சொல்கிறேன், லாட்ரி டிக்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. சனிக்கு இது ஆகவே ஆகாது. அப்போ ராசியை பார்க்குறாருங்கும் போது நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் தான் முதல்ல கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் மேலே தான் ரே ஃபஸ்ட்டு விழுது. அப்போ உங்களுக்கு மன சங்கலச்ச சஞ்சலத்தை மனக்குழப்பத்தை கொடுக்க காத்திருக்கிறாரு. அதனால அந்த இடத்துல கவனமாக நீங்கள் இருக்கணும். மனசுக்கு சரியில்லை அப்படின்னு தோணிச்சுன்னா அந்த விஷயத்த பண்ணாதீங்க. ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் ரொம்ப கவனமாக இருங்க. இது மாதிரி. ரெண்டாவது, ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குழந்தைங்கள் பிராப்தம், குழந்தை விஷயத்தில் தடை அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்குறப்பார். அப்போ இந்த இடத்துல நீங்கள் உஷாராக இருக்கணும், சரிங்களா? அப்போது லக்னத்துலேருந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையாக குரு பயிற்சி வந்து மார்ச் மே வரைக்கும் ஓரளவுக்கு ரே குரு பார்வை இருக்குது. ஆனாலும் இந்த அஞ்சாம் இடம் இப்போ மார்ச் இருபத்துக்கு ஒம்ப இருபத்தொம்போதுக்கு அப்புறமும் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செம ஆவரேஜாக நியூட்ரல் பண்ணிட்டார். குருவும் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு, சனியும் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நியூட்ரல் ஆயிடுச்சு. அப்போ குழந்தைங்கள் பிறப்பு இருக்குது, ஆனால் ஆண் வாரிசு அப்படிங்கிறது அவ்வளோவா வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சரிங்களா? ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி பண்ணுறவங்களுக்கு மேக்சிமம் வாய்ப்பு கிடைக்கும். உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் குரு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு பார்க்கணும், சரிங்களா? அப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது குழந்தைங்களால் ஒரு சில பிரச்சனைகள், ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியல, இதை பண்ண முடியல, அதை பண்ண முடியலன்னு குழந்தைங்க மேலே நம்ம போடுவோம். அடுத்தது என்ன பண்ணுவோம், குழந்தைங்களே அடம் பிடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி விஷயம். குழந்தையே பிறக்கலைங்க ஐவிஎஃப் ஃபர்டிலிட்டி அப்படின்னா கொஞ்சம் அதுக்கான விரயங்களும் இப்போ ஆகக்கூடிய நிலை. அடுத்தது பதினோராம் இடத்துலேருந்து எந்த இடத்த பத்தாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கும் போது அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள், மாங்கல்யத்தில் பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தக்கூடும். அந்த இடத்துலையும் நீங்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அப்போ ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப கவனமாக லிமிட்டடாக இருக்கிறது நல்லது. இல்லைங்க அதை கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அது தவிர்க்கிறதும், கடவுளுக்கு நிகராக நீங்கள் ஹானஸ்டாக இருந்தால் அது பெரிய இஷ்யூ ஆகாது. அதுவே திருமணமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நல்லபடியாக வாழ்ந்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. லவ்ங்கிற பேரில் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய சிக்கலில் கொண்டு போய் முடிச்சிடும். இப்போ ரிஷபராசிக்காரங்க லாபத்தில் வந்தாலுமே இந்த மூணு இடத்துல நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் தப்பிப்பீங்க. சரி, ரிஷபம் அந்த பதினோராம் இடத்து இதில் இப்போ தாங்க சந்தோஷப்பட்டேன், அதுக்கும் மூணு பார்வையை காமிச்சிட்டு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக குரு உங்களுக்கு ராசிக்கே வராரு அப்படின்றதே ஒரு மனக்குழப்பத்துலேருந்து இப்போ தான் வராரு. அதுலேயும் நீங்கள் இதில் பார்த்துட்டுச்சு அப்படின்னும் போது பிரச்சனைகள் அதிகமாக கொடுப்பாரான்னு கேட்டிங்கன்னா பெருசாக கொடுக்க மாட்டார். உங்கள் விதியும் மதியும் வலியது, அதில் மதியை கொஞ்சம் பயன்படுத்துங்க. எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அதை நீங்கள் செய்யாமல் எச்சரிக்கையாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அடுத்தது நம்ம கோச்சார ரீதியாக இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது தசா புத்திகள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த தசா புத்தி தான் ரொம்ப முக்கியம். அது என்னங்க தசா புத்தி? இப்போ ஒவ்வொருத்தரும் பிறந்தும் போதே ஒரு திசையில் பிறப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு திசை காலங்களும் நம்ம கடந்து போகும்போது அதோட இம்பேக்ட் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், ஏதாவது ஒரு ரே நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதோட இம்பேக்ட் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? இப்போ எக்ஸாம்பிள், ஒரு ஒரு ப்ளூ கலர் லைட்டை உங்கள் மேலே செலுத்துகிறோம் அப்படின்னா அந்த ப்ளூ கலர் மாதிரி தான் நீங்கள் உங்கள் ஃபேஸு எல்லாமே தெரியும். அப்போ எதுவாக இம்பேக்ட் ஆகுது? இப்போ சனி வந்து என்ன இம்பேக்ட் கொடுக்குதோ அந்த இம்பேக்ட் படி தான் நம்ம வேலை செய்வோம். நம்ம ஒரு மீடியேட்டர் மாதிரி. ஸோ ஏழரை சனி வரும்போது மு மிகையான உழைப்பு அப்படிங்கிறது நம்ம போடுறோம். அதே தசாபூத்தியும் ஒரு கான்கியூர் பண்ணும், கான்ட்ரிபியூட் பண்ணும். அப்போ தசாபுத்தி கான்ட்ரிபியூட் பண்ணால் லக்னாதிபதியோட தசாநாதன் தான் வலிமை ஜாஸ்தி. இப்போ ஒருத்தருக்கு த லக்னாதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, தசாநாதன் வீக்காக இருந்ததுன்னா நீங்கள் சமாளித்து தான் போவீங்களே தவிர தசா கொடுக்குற எந்த ஒரு விஷயமும் உங்களால் தவிர்க்கவே முடியாது. இப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடக்குது, ரொம்ப மோசமான திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவயோக திசை, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஏழரை நாட்டு சனிலாம் அப்புறம் பிரச்சனை, சரிங்களா? திசை சரியில்லை, அவயோகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனை உங்களுக்கு தான், சரிங்களா? அப்போ தசா புத்திகள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நட்சத்திர வாரியாக தசா புத்திகளை பார்க்கணும். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மொதல் திசை சூரிய திசை, ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திர திசை தான் மொதல் திசை, மிருகசீர நட்சத்திரத்துக்கு மொதல் திசை செவ்வாய் திசை. சரிங்க, இந்த சூரிய திசை கார்த்திகை நட்சத்திரம் இருக்குன்னா அடுத்தது சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி, புதன், கேது, சுக்கிர திசை, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே போல சுக்கிர திசை வரைக்கும் இருக்கு. இப்போ ரோகிணி நட்சத்திரம் சந்திர திசை முதல்ல, அடுத்தது செவ்வாய் ராகு, மிருகசீரிஷம்னா செவ்வாய் ராகு குரு அப்படின்னு போயிட்டே இருக்கும். நூற்றி இருபது வயசு வரைக்கும் தசாகள்ல இருக்குது. இப்போ சூரிய திசைன்னா ஃபஸ்ட்டு கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஏழு வருஷம் ஆறு வருஷம் சூரிய திசைனா இதில் ஒரு மூணு வயசு வரைக்கும் தான் உங்களுக்கு சூரிய திசை இருக்குன்னா தசா இருப்புன்னு ஒன்று இருக்கும் உங்களோட ஜாதகத்தில். அதை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் சில பேருக்கு அதெல்லாம் புரியும், சில பேருக்கு திசை என்னன்னு தெரியலன்னா எனக்கு கால் பண்ணி அஸ்ட்ரோ கன்சல்டேஷன் நம்பர் இருக்குது, அது கால் பண்ணி எனக்கு கேளுங்க, நான் கண்டிப்பாக தசா என்னன்னு சொல்கிறேன். சூரிய திசை நாலாம் அதிபதி திசை கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்களும் யாராக இருந்தாலும் சரி, ரோகிணி மிருகசீரிஷம் சூரிய திசை கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் வரும். மற்றவங்களுக்குலாம் லாஸ்ட் வரும் ரோகிணி நட்சத்திரத்துக்கு.
மிருகசீரிஷம் லாஸ்ட் திசையாக வரும். இந்த சூரிய திசையில் பிறந்திருக்காங்க, இல்லை சூரிய திசை லாஸ்ட் திசையாக வந்தாலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம்னு சொல்லலாம். ஆனால் நாலாம் அதிபதி உங்களுக்கு சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள்லாம் கண்டிப்பாக சேரும். உங்கள் பெற்றோர்களுக்கு கொடுப்பீங்க. சின்ன குழந்தையா இருந்தால் பெற்றோர்களுக்கு அந்த பிராப்தம் இருக்குது. சந்திர திசை மூணாம் அதிபதி திசை, மறைவு திசை அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறந்த உடனே உங்கள் அம்மா ஒரு படாத பாடுபடுத்துவீங்க. உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அவங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். செவ்வாய் தசை, செவ்வாய் தசை ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி. இந்த செவ்வாய் தசையில் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கல்யாணத்தையும் கொடுப்பாரு, விரயத்தையும் கொடுப்பாரு, ரெண்டுமே கொடுப்பாரு செவ்வாய் திசையில். இந்த காலகட்டம் அது பண்ணும். ராகு திசை, ராகு திசையில் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மே பதினெட்டுக்கு அப்புறம் என்ன வரும்? பத்தில் ராகுவும் நாலுல கேதுவும் வரும். அப்போ ராகு பத்தில் வரும்போது என்ன பண்ணுவார்? தொழிலை பெருசாக விரிவாக்கம் பண்ண இந்த ராகு திசை பண்ணி விடும் கோச்சார ரீதியாக. ஆனால் உங்கள் தசா புத்தி உங்களோட ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கார், நல்லா இருக்கிறாரா இல்லையான்னு பார்க்கணும். குரு தசை எட்டாம் அதிபதியும் அவரே, பதினோராம் அதிபதியும் அவரே. அசிங்க அவமானத்தை அவரு தான் கொடுப்பாரு. அதே சமயத்தில் லாபத்தை கொடுக்குறவரும் குரு திசை. ஆனால் நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நிறைந்த லாபம் அதெல்லாம் கொடுப்பாரு. அசிங்க அவமானத்தையும் கொடுப்பாரு, கொடுக்கல் வாங்கலே பிரச்சனை கொடுப்பாரு. இந்த குரு அது எட்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி. இவர் குரு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு பயிற்சி ஆகுறாரு. எப்போ குரு பயிற்சி வந்து மே பதினாலுக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது பொருளாதார நெருக்கடியும் கொஞ்சம் கலைப்பார், சரிங்களா? அப்போ குரு பார்வை எட்டாம் இடத்துக்கும் படுது அப்படிங்கிறதுனால நல்ல சுபிட்சமான பொருளாதாரத்தையும் குரு திசையில கொடுப்பார். இப்போ குரு திசையில இருக்கவங்க கவலைப்பட வேணாம். சனி தசை ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான், பத்தாம் அதிபதியும் அவர் தான். அப்போ பாக்கியத்தையும் அவர் தான் கொடுப்பார், தொழில கர்மாவும் அவர் தான் கொடுப்பார். சனி பதினோராம் இடத்துக்கும் வராதனால இந்த சனி திசையில உள்ளவங்க சூப்பரான ப்ராஃபிட்டை தொழிலை நல்லா பார்ப்பாங்க. பூர்வீக புண்ணியம் அப்படிங்கிறதும் கிடைக்கும் இந்த சனி திசையில. இந்த நான் சொல்றது சனி திசையில ஏழரை சனி உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்றேன். சாரி, ஏழு ரெண்டரை வருஷம் உள்ளவங்களுக்கு, இந்த சனி பதினோராம் இடத்துல உள்ளவங்களுக்கு மட்டும் சொல்றேன். புதன் தசை ரெண்டாம் அதிபதியும் அவர் தான், ஐந்தாம் அதிபதியும் அவர் தான். அப்படிங்கும்போது இந்த ரெண்டாம் அதிபதி அவர் தான், ஐந்தாம் அதிபதி வரும்போது நிறையா குடும்ப வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் நல்லா அமையும். குழந்தைங்கனால பெருமை சந்தோஷம் அப்படிங்கிறதும் நடக்கும். அடுத்தது கேது திசை. உங்களுக்கு கேது வந்து நாலாம் இடத்துக்கு வராரு மேக்கு அப்புறம். அப்போ கேது என்ன பண்ணுவார்? நாலாம் இடத்துக்கு போது வண்டி வாகனம் அப்புறம் நிலம் பிரச்சனை, ஓகேங்களா, லேண்டு, உடம்பு, இதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துரும் கேது திசை. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பார்வை இருந்தால் கேது திசை பெருசாக தப்பு பண்ணாது, ஆன்மீக தேடலுக்கு போயிடும். அடுத்து சுக்கிர திசை, அவரே ராசி அதிபதி, அவரே வந்து ஆறாம் அதிபதி, ராசியும் ராசியாதிபதியும் அவரே வந்து உங்களுக்கு நோய் எதிரி கடனை கொடுக்குறவரும் அவரே வராருங்கும் போது கொஞ்சம் க கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டங்கள் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷகம் இந்த தசா புத்திகள் நடக்கும்போது இந்தந்த பலனை கொடுக்கும். அவங்க எந்தெந்த தசா காலங்களில் இருக்கீங்கன்னு நீங்கள் கேல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்படி தெரிலன்னா எனக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தசா நடக்குது அப்படிங்கிறது புத்தியோட எக்ஸாக்டாக நாங்கள் சொல்லிடுறோம். நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு மேற்கொண்டு நீங்கள் பார்க்குற விஷயங்கள் பார்க்கலாம். அடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வழிபாடு பரிகாரங்கள் என்ன பண்ணும், ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு வழிபாடு பண்ணலாம். சூரிய திசை இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் பெற்றோர்கள் சந்திர திசையாக இருக்கிறவங்க சூரிய சந்திர திசையாக இருக்காங்க. இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சந்திர திசையில் இருக்கீங்க அப்படின்னா திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவ வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப வெற்றியை கொடுக்கும். சந்திர வழிபாடு மாலை நேரத்தில் பண்ணுங்க. செவ்வாய் திசை திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க, வெற்றியை கொடுப்பார். ராகு ராகு திசை நடக்குதுங்க அப்படின்னா துர்க்கை அம்மன் வழிபாடு இல்லை காளியம்மன் வழிபாடு. வெள்ளிக்கிழமை எலுமிச்சை பழம் மாலை உடுத்தி நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். ஒரு இருபத்தி ஏழு வாரம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விட்டுட்டு அடுத்த இருபத்தி ஏழு வாரம் பண்ணுங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப் விட்டு. ஆனால் இந்த ராகு திசையில் எலுமிச்சம்பழம் மாலை போடும்போது கொஞ்சம் சோதிக்கும், ஆனால் முடியும் போது ரொம்ப சூப்பரான லைஃப் உங்களுக்கு கொடுக்கும். இந்த ராகு திசை கடுமையான அவயோக திசையாக இருந்தால் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். குரு திசை தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்கள் வழிபட்டு வந்தால் ரொம்ப நல்லது. சனி திசை, இதுக்கு சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இது சனி திசையோட வேலை. அடுத்தது புதன், புதன்கிழமை புதன் ஹோரையில் பெருமாள் வழிபாடு பண்ணுறது வெற்றியை கொடுக்கும். கேது டெய்லி விநாயகரை வழிபடுங்க, வெற்றியை கொடுக்கும். திங்கக்கிழமை தேங்காய் தேங்காயில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. சுக்கிர திசை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே உங்களுக்கு வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுங்க. மேற்கொண்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யார் ரொம்ப பயனை கொடுப்பார், சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்போவுமே பண்ணுங்க, வெற்றியை கொடுப்போம். ஏன்னா சனி வந்து ஒன்பதாம் அதிபதியும் அவர் தான், பத்தாம் அதிபதியும் அவர் தான். குருவும் பண்ணீங்க கும்பிடும் போது நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் மறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு எதிரி அப்படிங்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் பெருசாக அதை கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க. சனி மட்டும் கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பண்ணுறது ரொம்ப உசித்தமான நல்ல பலன்கள் பெருமாளை வழிபடும் போது கிடைக்கும். குலதெய்வ வழிபாடை மறந்துடக்கூடாது. திதி தர்ப்பணங்கள் அப்படிங்கிறது கரெக்டாக கொடுக்கணும். அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது, அதிகம் பண்ணி கொடுக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இப்போது அந்த தசா ரீதியாக எப்படி எப்படிலாம் பலன்கள் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். அதுக்கான வழிபாடுகள் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இது மென்மேலும் முன்னேற்றத்தை கொடுக்க இந்த சனி பகவான் உங்களை காப்பாற்றுவார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த சனி திசை சனி புக்தி அப்படிங்கிறதெல்லாம் நல்ல ஒரு பெரிய சேமத்தை கொடுக்கும். நல்ல சேமத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் மனோதைரியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.